அன்பார்ந்த ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறமா நிகழக்கூடிய பல முக்கியமான மாற்றங்களானது எத்தகைய மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலையுமே நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கிரக நிலைகளை வைத்து தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னா, நாளைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் அதிசாரமாக லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 10ஆம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மாற போகிறாரு. 17ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதைத் தொடர்ந்து 27ஆம் தேதி அன்னைக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு வந்து மாற போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த டைமில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இந்த கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது? கன்னிராசி நேயர்களுக்கு ராசியை பொறுத்து மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாகவும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றதையும், இந்த காலகட்டங்களை எளிமையாக கடந்து வரதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு நபருடைய வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை நம்ம எக்ஸாக்டாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் முக்கியமானது. ஏன்னா பொதுவான பலன்கள் அப்படின்றது எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும், எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் தசாபுத்திகள் எப்படி இருக்குது, என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கன்னிராசி புதனால் ஆளப்படக்கூடியவங்க. ஸோ புதன் அப்படின்னா நவ கிரகங்களுடைய இளவரசன் மட்டும் கிடையாது, புத்திக்காரகன், கல்விக்காரகன், ஞானக்காரகன். ஸோ இவர் வந்து நமக்கு எப்போதுமே நல்ல ஒரு அறிவாற்றலை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம்தான். அவரையே ராசி அதிபதியாக வச்சிருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக இருக்கக்கூடியது அப்படின்னா அவங்களுடைய கல்வியாக தான் இருக்க முடியும். ஸோ கல்வியின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக, அறிவாற்றலின் மூலமாகவே ஒரு சிறந்த இடத்துக்கு வந்து அவங்களால போக முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், எவ்வளோ வேணால் கற்றுக்கலாம் அப்படின்றதுல வந்து ஆர்வத்தை வந்து செலுத்தக்கூடிய நபராக தான் கன்னிராசி நேயர்கள் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த காலகட்டம் 9ஆம் தேதிக்கு அப்புறம்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. புத்தி சாதுரியமும் அறிவுத்திறனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது எதை செய்யறது எதை விடுறது அப்படின்னு ஒரு மன தடுமாற்றமானது உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தடுமாற்றம் ஏற்படுது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கையில் கிடைக்காது. ஸோ கொஞ்சம் டிலே ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்துக்கு கிடைக்காம போகலாம். அப்பப்போ உங்களுக்கு உடல் சோர்வும் வந்து ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால் ரொம்ப வந்து கவனமாகவே இருந்துக்கோங்க.
அதாவது நீங்கள் என்ன ஒரு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே முடிஞ்ச அளவுக்கு அதை அடுத்தவங்கள்ட்ட வந்து சொல்லாதீங்க. அந்த செயல் திட்டத்தை பற்றி நீங்கள் சொல்கிறத வந்து நீங்கள் முழுக்க முழுக்க தவிர்க்கணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையே ஏற்படுத்தி கொடுத்துடும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையோ தடையோ வந்து ஏற்படுத்துகிற மாதிரி நடந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான். அவசரமான முடிவுகளை தயவு செஞ்சு எடுக்காதீங்க, நிதானமாக இருங்க. அவசரப்படுறதுனால எந்த காரியமும் உங்களுக்கு வந்து சிறப்பாக நடக்காது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகள் கூறக்கூடிய விஷயங்களை கேட்டு நீங்கள் கொஞ்சம் தடுமாற்றம் வந்து அடையலாம். அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களால் செய்ய முடியாமல் போகலாம், அதை நிவர்த்தி பண்ணிக்க முடியாமல் போகலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த தடைகள் வந்து உங்களுக்கு உருவானாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் மீறி தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்த போகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். ஏன்னா எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துலேயும் இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபத்தை வந்து உண்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த கோபத்தை அதிகமாக தூண்டுற மாதிரி நிறைய பேர் வேணுங்கன்னே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட கண்டும் காணாமல் போயிட்டே இருந்துடுங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கோபப்பட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கெடுத்துக்காதீங்க. இந்த டைமில் முன்கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது. பெண்களுக்கு மன தடுமாற்றமானது ஏற்பட்டு நீங்கும். கன்னிராசியுடைய பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மன தடுமாற்றம் தான் பல பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக இருக்கும். ஸோ டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசியை உடையவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் நீங்கள் முயற்சி பண்ணுறதை மட்டும் கைவிடக்கூடாது. எதுக்காக இருந்தாலுமே தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு தடவை முயற்சி பண்ணுறோம், அதில் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அதை அப்படியே கைவிடக்கூடாது. தொடர் முயற்சிகளுக்கு தான் வெற்றி அதிகம். அந்த வெற்றிக்கு தான் சுவாரஸ்யமும் அதிகமாக இருக்கும். அதனால் கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு முயற்சி தான் சாதகமான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்றதையும் மறந்துடாதீங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதாங்க, மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களோட வாக்குவாதங்களானது ஏற்படலாம். அந்த வாக்குவாதத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றிய முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு நேரம். அந்த முடிவுகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேரம். கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் முடிவெடுங்க. இது வரைக்குமே நம்ம ராசியினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கன்னிராசினியர்களுக்கு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறமா கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். இப்போ நம்ம நட்சத்திர ரீதியாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராசி தெரியாமல் போகலாம், நட்சத்திரம் மட்டும் தெரியும். ஒரு சிலர் வந்து நட்சத்திர பலன்களை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்தோட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபரில் விரும்பிய பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அப்படி நீங்கள் விருப்பப்பட போகக்கூடிய பொருட்களை வாங்குறதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சாதகமாக தான் முடியும். அதனால் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள், அது கண்டிப்பாக முடியும். தொழில் வியாபாரத்துலேயும் அப்படி தான், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வியாபாரத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக வந்து செய்யுங்க. புதிய ஆர்டர்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலைகள் எல்லாமே நீங்கி சாதகமான பலன்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நிறைய வகைகளில் மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இருக்கலாம். ஏன்னா உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்ததான் அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் 9ஆம் தேதிக்கு அப்புறமா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது பெண்டிங்கில் உங்களுக்கு எதுவும் பேமெண்ட்லாம் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்துடும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பயப்படாதீங்க, நல்ல வேலை கிடைக்கும். ஸோ முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதே போல் தான் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், அதாவது எவ்வளவு இருந்தாலும் அது எல்லாமே நீங்கி ஒரு சகஜமான சூழ்நிலைக்கு உங்களுடைய குடும்பம் வந்துடும். 4 பேர்த்தோட நீங்கள் பேசாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்திருக்கலாம். இப்போ எல்லாம் மறந்துட்டு சகஜமாக நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிடுவீங்க. அதே போல் தான் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் நீங்கும், மன வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைங்க மூலமாக நீங்கள் மிகப்பெரிய மன மகிழ்ச்சியெல்லாம் அடைய போகிறீங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து உறுதியாகவே வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஒரு மாற்றத்துக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சூப்பரான நேரம், கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கவலைப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. புதிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் வந்து தள்ளி வைங்க. அது வந்து இப்போதைக்கு வேணாம், அதை வந்து தள்ளி வைக்கிறது நல்லது தான். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீண அலைச்சல், காரிய தாமதம் இதெல்லாம் கூட நடக்கும். ஸோ எது நடந்தாலும் தைரியத்தை வந்து கைவிட்டுறாதீங்க. அதே போல் புதிய நபர்களுடைய நட்பெல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த நட்பின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கான உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அதனால் புதிய நட்புகளையும் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா அளவோடு பழகுங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா யாரையும் வந்து கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. அப்படி ஒரு வேளை நம்புனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஸோ நல்லவர் கெட்டவர் யார் அப்படின்றத பகுத்தாய்வு செய்ய தெரியணும். இல்லை அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் அது வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களே நீங்கள் ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுக்கு ஒரு சில தீமைகளை வந்து செய்யத்தான் போகுது.
அந்த தீமைகள் உங்களுக்கு பெருசாக தாக்கங்களை கொடுக்காம இருக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை உங்களால் நிச்சயமாக வந்து குறைக்க முடியும். ஸோ அந்த வரிசையில் கன்னிராசி நேயர்களே, நீங்கள் இந்த காலகட்டங்களில் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. எளிமையானது தானே அப்படின்னு சாதாரணமாக மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா இறைவன் எங்கும் இருக்கக்கூடியவர். நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதற்குரிய பலன்களை நமக்கு கட்டாயமாக வந்து கொடுத்தே தீருவார். அந்த வகையில் கன்னிராசி அன்பர்களை இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடுகள் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில் துர்க்கைக்கு நீங்கள் ராகு காலத்தில் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்து போகும். மேலும் உங்களை நோக்கி வரக்கூடிய எதிர்ப்புகள் கூட வந்து விலக ஆரம்பிச்சிடும். முயற்சி பண்ணுங்க. இந்த டைமில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா உங்களுக்கு அக்டோபர் 8 மற்றும் 9 இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டம நாட்கள் தான். இந்த சந்திராஷ்டம தினங்களில் முழுக்க முழுக்க கவனமாக இருங்க. அனாவசியமான செயல்பாடுகளை செய்ய வேண்டாம். தேவையில்லாத பயணங்களையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். இந்த சின்ன சின்ன வழிமுறைகளை எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.